இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோக்களை ஆதாரமாக வைத்து ஒரு சில நேரங்களில் வழக்கு பதிவு செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலான வீடியோவின் மூலம் காதலர்கள் 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது என்பதை இப்போது பார்க்கலாம். பிரிட்டன் நாட்டின் லிவர்பூல் பகுதியில் கடந்த 4ஆம் தேதி ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. இது தொடர்பான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக வைரலாகி வந்துள்ளது. அதன்படி ஒரு பொது இடத்தில் உடலுறவு வைத்துக் கொள்ளும் காட்சிகள் அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளன. அந்த வீடியோவை பலரும் பகிர்ந்து இது தொடர்பாக அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்து வந்தனர். இந்த நிலைமையில்தான் அந்த வீடியோவில் இருந்த தம்பதிகள் 2 பேரையும் தற்போது காவல்துறையினர் தேடி பிடித்து கைது செய்திருக்கிறார்கள். முதலில் அந்த வீடியோவில் இருந்த பெண்ணான கெலி கசின்ஸ் என்கின்ற 35 வயதான பெண்ணை பிடித்து கடந்த 6ஆம் தேதி காவல்துறையினர் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அந்த பெண் அளித்த தகவலின்படி அந்த வீடியோவில் இருந்த அந்த பெண்ணுடன் உல்லாசத்தில் ஈடுபட்ட 23 வயதான ஜோ பிர்பி என்கின்ற நபரை தேடி வந்துள்ளனர். இந்த சூழலில்தான் கடந்த 8ஆம் தேதி ஜோ பிர்பியை காவல்துறையினர் பிடித்துள்ளனர். இவர்கள் 2 பேரிடமும் விசாரணை நடத்தி பொது இடத்தில் ஆபாசமாக நடந்து கொண்டதாக கூறி வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் இவர்கள் 2 பேரையும் தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கு அடுத்த மாதம் 20ஆம் தேதி விசாரணைக்கு வர இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக லிவர்பூல் நகர் மேயர் ஜோ ஆண்டர்சன் என்பவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவு ஒன்றை போட்டிருக்கிறார். அதில் அவர், தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வரக்கூடிய வீடியோக்கள் மிகவும் அதிர்ச்சியான ஒன்றாக அமைந்துள்ளது. பொது இடங்களில் ஆபாசமாக நடந்து கொள்வது சட்டத்துக்கு புறம்பான ஒன்று. இது தொடர்பாக நான் காவல்துறையிடம் உரிய நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தியிருக்கிறேன் என்று அதில் பதிவிட்டிருந்தார். அவரின் இந்த அறிவுறுத்தலுக்கு பிறகுதான் காவல்துறையினர் இந்த புகார் தொடர்பாக விசாரணை செய்து நடவடிக்கை எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.